கம்முனுமா, யாரும் பேசாதீங்க. என்ன வந்துக்கிறது யாருன்னு தெரியுதா?
ஆ
அவர் தான் மயிர் ராஜா, கோழி மயிர் ராஜா.
ஏய் ஆபீசர்ரா, என்னடா ஆபீசர்?
ஆமா ஆபீசர். ஆமா ஆமா ஆ சரி தெரியும்.
டேய் தெரியலையா? எங்க தெரியும்?
நீ யாரு, எந்த ஊரு, என்னத்துக்கு வந்துக்கிற, எல்லா விளக்கம், உங்க அம்மா யாரு, உங்க அப்பா யாரு, எல்லா விளக்கம் தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம பேச முடியும்.
டேய் கூட தான் இருக்கிற அவன் கூட வாங்க மாட்டான்.
ஆமா யாரு? தங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கை சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டது. அரை மணி நேரம் கழித்து முயற்சிக்கணும். சுவிட்ச் ஆஃப் ஆனது ஆனதுதான். நிறைய பேர் நினைச்சிருக்கிறா கேள்விதான், பப்புன்னு சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டாங்க.
அதனாலே நான் யார் என்பதை நான் சொல்லி வருகிறேன்.
ஆ ஆ ஓகே பா போலப்பா.
செய்விட்டு கேட்ட மட்டும் போதும். வர
ஏ ஏ கூழ் பாவம் வாங்குவாங்க, பாய் பாடுற நம்ம பப்ளுக்கா வாயாரம். எனக்கு சொல்லுங்க யாருன்னு, இல்லை யாருன்னு சொல்லுங்க சொல்லுங்க.
நான் கேட்டேனா? நான் கேட்டேனா?
ஆ புச்சுக்கு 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 புச்சு புச்சு. அக்கா அக்கா ஆ உங்க அக்கா உங்க அக்கா. ஓ சொல்லாதான் சொல்லாதான் தெரியும். ஆமா கண்ட அப்படி கூழ் தின்னுறாங்க. மோசம். இந்த பொன்னேரி பக்கத்துல உனக்கு மானம் மாதிரி கெட்டு போகும்.
யா
இந்த ஊர்ல மானம் கெடுத்துக்கிட்டு தான் நான் அந்த மாதிரி பண்ணேன்.
என்னத்துக்கு?
ஏமா நேற்று இவரும் இந்த இந்த காளியம்மன் கோயில் பூச்சேரி பண்ணாரு. தீ குண்டை இறங்கின பின்னாடி எமர்ஜென்சி கொட்டாய் போட்டாங்க. இதே மாதிரி தான் இளவு மிட்டிலும் நேற்று ஆட்டுறமா கிருஷ்ண பிறப்பு நாடகம். இவர் தான் வந்து கம்ச வேஷம். இதே எமர்ஜென்சி கொட்டாயில கலக்கா போட்டவன் கலக்கா வேலையிலன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாவது ஒரு மூணு சால் ஓடி ஓடி விட்டுக்கிறான். புழுதி புழுதியாகுது.
டேய் இந்த மாதிரி நாடகத்தார இருக்கா டீ வாங்கி கொடுக்குறேன் கம்முனு வா.
ஆ அதான் கனகாஜி டீ வாங்கி கொடுத்தா கூட ஒத்துக்க மாட்டான்.
டேய்
ஆ இதான் ஒரு வேலை,
பிரியாணி வாங்கி கொடுக்குறேன்டா.
ஏ
உன் பவிஷ்யம் சொல்லி ஆகணும் இந்த ஊர்ல.
டேய் தேவடியா பையா, நூறு ரூபாய் சேர்த்து கொடுக்க சொல்றேன்.
ஆ ஆ சும்மா கொடுக்க சொல்றேன்னு சொல்றது தான்.
ஆ
அது மும்மாரிக்கு மேலே ஏறவே மாட்டேன்.
அடிக்கடி லீவ் போட்டா நான் என்ன பண்ணிட்டோம்?
சரி, லீவ் போடுறதுன்னு ஆ ஆ ஸ்கூல் பசங்களாட்டம்.
அதுக்குன்னு ஒரு ரூல்ஸுக்கு இது கண்டினியூ வந்தா நீ கேள்வி கேட்கறது தப்பு இல்லை. ஆ
ஆ சனிக்கால லீவ் விடாக்கனா மயிர் போடாங்க.
ஆடிக்கு ஒரு நாளைக்கு அமாசிக்கு ஒரு நாளைக்கு வந்தா என்ன பண்ணலாம்?
ஆ இன்னைக்கு தான் அமாவாசை. மலையனூர் பார்க்காத கிணத்துல வயிற்று வச்சு கொட்டிக்கணும் இல்லை. ஏங்க ஏம்மா நீ யாரா? இப்ப எதில் விட்டான்?
டேய் இதை கொல்லி ஓட்டணுமே.
ஆ ஆ ஆ ஏம்மா நேற்று கிருஷ்ணபிறப்பு நாடகம், இளவம்பட்டியில் நாடகம். என்ன நாடகம்னு கேட்டால் கிருஷ்ணபிறப்பு. இவர் தான் வந்து எமர்ஜென்சி கொட்டாய் ஒன்று போட்டாங்க பாவம். அது ஏன்னா கிருஷ்ணபிறப்புன்னு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கொட்டாய் போட்டு லைட் போட்டு பந்தல் போட்டு தேடி செட்டு கட்டி விட்டாங்க. ரேடியோ செட்டா அது ரேடியோ செட்டு கட்டி விட்டாங்க. இவர் தான் கம்ச வேஷம். உள்ளாந்து கம்முன்னு வந்தாரா? ராஜ கம்ச பூபாலன் வந்தேன் வந்தேன் இதோ வந்தேன் ராஜ கம்ச பூபாலன் வந்தேன். இப்ப நான் கூட ஒரு கோல் தான், நேற்று ரெண்டு கோல் கொடுத்துருந்தா கையில் பாவம் மனுஷனுக்கு. ராஜ கம்ச பூபாலன் வந்தேன் வந்தேன் இதோ வந்தேன். சபாஸ் சபாசனா. ஃபர்ஸ்ட் குத்தும் போது இன்னும் வரல, ரெண்டாவது குத்தும் போது எவனோ பிபியாண்டு மூட்டுக்கிறான். ரெண்டாவது குத்தி இழத்தான் நேரா பொட்டிக்காரன் அவன் வாயில அவ்வளோ பிய்யி, மத்தாளக்காரன் வாயில அவ்வளோ பிய்யி. அது உழுந்துச்சு. நேத்தெல்லாம் பார்த்தாலும் நீங்க நீ தப்பா நினச்சிக்காதுங்க. யாரு கேளு, நேற்று கிருஷ்ணன் பேரப்பிள்ள இதுக்கு முன்னெல்லாம் பார்த்தேனாக்கா பாரு பொட்டிக்காரன் அப்படி வீரப்ப நாட்டம் விட்டு இருந்தார் மேசப்படி வீரப்ப நாட்டம். இது நேற்று உளுந்துச்சு. தாய் மகன் மொள மொள மொளான்னு மேசையில் விட்டுக்கிறாரு. நான் என்ன சொல்றேன், எவ்வளோ ஆட்டம் ஆனாலும் மேல ஆட்டமா ஆடு, அதை விட்டுட்டு கீழே கத்தால நோண்டுற
இதை சொல்ல சொன்ன உன்னை உன்னை சொல்ல சொன்ன
இல்லை நோண்டுமாண்ணா அசிங்க ஆயிரம் நோண்டாத.
எனது நாடு என்ன?
என்ன ஓய் ஆ
எனது நாடு அப்படி அந்த ஆண்டு
ஓ விதர்மாபுரியா?
விதர்பாபுரி.
விதர்பாபுரி பட்டணம்.
வேற என்னவா வேற என்னவா அங்க நான் கேட்கறேன் டவுட்டுன்னு என்ன கேட்கற நீ?
ஆ விதர்பாபுரி பட்டணம். இல்லை அவரு கேட்டான் பொட்டிக்காரனே. இல்லை இல்லை இல்லை
இப்பதான் பி பி முன் மேல வந்துச்சுங்க
அது நேத்தோடு சொன்னது ஒண்ணு மறந்துட்டு வா. திரு ஆமா என் மச்சான் தான்.
மறந்துட்டு வாங்க
ஆ
எப்படியா மகனே. அப்படி அந்த நாட்டை ஆண்டவர் மட்டும் என்னோட பேர் வல்லாள கண்டன்.
ஆ ஆஹா ஆஹா என்னது வல்லாள என்ன பேரு? வல்லாள கண்டனுக்கு, வல்லாள கண்டனுக்கு, சிவராபுரி ஆண்டு வரக்கூடிய வல்லாள கண்டனுக்கு, வல்லாள கண்டா சூரனுக்கு.
அப்படி வல்லாள கண்டனே, அப்படி வல்லாள கண்டனே.
ஆஹா ஆஹா என்ன குளத்தல?
டேய் நான் எந்த குலத்துல பிறந்தவன்?
ஈஸ்வரன் குளத்தில் பிறந்தியா?
அது ஈஸ்வரன் குலம்.
அது அங்கே வந்துக்குதுங்க, அது பக்கம்.
கேளுங்க.
அந்த ஈஸ்வர குலம் இல்ல, எங்கள் குலமோ வேறு.
ஆ ஏறா? ஓ வேறையாம்மா? சரி சரி சொல்லுங்க, யாரு சொன்னா?
குலத்தில் வந்தார்.
பட்டுன்னு
ஏம்மா யாருன்னா புள்ள இல்லாதவங்க ஆறு மாசம் மூணு மாசம் முழுகாத இருந்தாங்கன்னா மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்காங்க. நல் நல்லா இருக்கிற புள்ள பிறந்தாவே பத்து சவரனே கேட்கறான். இவனை மாதிரி மூஞ்சில கிராஸ் கிராஸா பிறந்துருச்சான்னா இந்த ஊரை விட்டு போகாது, அப்புறம் பப்புனுக்கு தான் கொடுக்கணும்.
எல்லாத்துக்கும் நீயே,
நல்லது கெட்டதுக்கு முன்ன நின்று நடத்துறது.
எல்லாத்துக்கும் நீயே.
ஆ அது பழம் கெட்டு போகுது.
ஏன்
மேலே விழுந்தா சுகர் ப்ராப்ளம்.
வராத்த வந்து வந்துச்சுன்னு சொல்லாத, வர வராத்த வந்துச்சுன்னு சொல்லாத.
ஆ
எது வரல வராத்த வருது வருதுன்னு வந்துடுது.
ஆஹா நல்லா கேட்டுக்கோ.
எது வந்தாலும் சரி, அது மட்டும் வராந்தா உன் உடம்புக்கு நல்லதுதான்.
ஆஹா ஆஹா
எப்படியா மகனே சுகர் வராதுதா?
என்னதா எனக்கு உடம்பு மட்டும் நல்லா ஆகுமா?
ஆ
எனக்கு கூட சுகர் வந்தா பரவாயில்ல. உனக்கு என்ன பிரச்சனை தெரியுமா?
ஏன்னா
உனக்கு பிபி பிரச்சனை.
பிபி இல்லடா டேய்.
பிபி.
பிபியா?
ஆ அது நேரத்துக்கு சாப்பிடலன்னா கை காலெல்லாம் கட்டு கட்டு கட்டான வாய் வேற கோனே திரும்பணும்.
என்ன பிபி? ஏழு குலமா அரகர் குலம், அரகர் குலம் தலைகடா குலம்.
ஆமா ஆஹா
என் தந்தையார் கால்வாயில் பிறந்தவன் நான் யாரு?
ஆமா நீ யாரு?
வல்லர அண்ணனே அந்த காஞ்சிபுர குலத்தில் வந்த மாசிலா சிகாமணி மன்னன் சொன்னேன்.
ஆ ஆமா சிந்தாமணி. ஏய் ஆமா ஆமா.
அப்படி மன்னனா இருந்தாலும் என்ன அருகிலே யார் யாரை பிடிக்கும்?
நாலு கேள்வி நாலு கேள்வி சும்மா இருக்கிற கேள்வியெல்லாம் உனக்கு பக்கத்தில் இருக்கணும். வெத்தலை பாக்கு போடுறவன், பீடி பிடிக்கிறவன்.
பிடிக்க பிடிக்கல.
ஏய் இப்போ நான் சொன்ன தெரியலையா? அன்னைக்கு என்ன பண்ணா, இதுக்கு முன்னே சின்ன வயசாகும் இங்கே தான் வளர்ந்தேன் நான். என்ன பண்ண, எங்கள் பெரியம்மா ஒருத்திக்கிற சொன்னாம கோச்சா, அவன் என்ன பண்ணா பூவெல்லாம் எடுத்து வந்து நல்லா விற்கிறது, வித்துட்டு தான் ஒன்றும் போக மாட்டேன் வந்துச்சு. எப்படியா மகனே, ஆம்பளை கூட இல்லை போக வருது. போய் கிட்ட போய் பார்த்தா வீடு பிடிச்சுன்னுக்கிறான் ஐயா.
அது பேரு சொல்லி சொல்றீங்க தாய், அவன் அசிங்கப்படுத்துறப்பா.
யா அவசியம் இல்லை, ஊருக்கே தெரியும், கூச்சி போயிடுச்சு. ஆ சொன்னாம போச்சா?
அப்படி நான் வல்லார கண்ணன் சொன்னேன்.
ஆ
டேய், நான் வருகிற பாது எப்படி இருக்கும்?
ஆமா ஆஹா
ஐயா,
நான் இவனை பத்து நாளா பாரதம் பார்த்தேன் சக்காலத்தி ஒட்டுக்கிறது ஒரே நாள் ஆட்டம். அதுவும் பக்கத்து வீட்டுக்காட்சின்னு வந்து ஆட்டம் பாருனா நானே மூணு நாள் தோகம் கட்டு, மூணு நைட்டு மூணு பகல் தோகம் கட்டு டெம்பரரி கெப்பாசிட்டாங்கிறேன்.
ஆனா அவங்க இவ கூட சரிடா டேய்.
யாரு
ஆனா அவளுக்கு போய் தாயிலி அந்த அம்மாவுக்கு மூஞ்சில முடிச்சா இருக்கிறாரு.
யாருக்கு
ஏமா தோழக்கல
என்ன ஆணு பாக்கு இனிமே இனிமே ஆணு பாக்கு.
நல்லா பவுடர் பர்சன் அப்படி விடுமா?
ஏய் வர வெளிய.
ஆ அப்பே சொன்ன பச்சை மாவை தன்னாத தன்னாதம்மா. பச்சரிசி மாவை தின்னு போட்டு தோசை ஊற வையா சக்காத்தினா அவளே திரும்ப எடுக்கிற வாயால வெலை வெலையாயிட்டு.
அரக்கர்கள் இருப்புறமோ நெருக்கமா சூழ கால இல்ல சிங்கம் போல நான் கர்ஜித்துக் கொண்டு வருகிறேன், கர்ஜித்துக் கொண்டு வருவேன்.
ஆமா போல. ஏய் ஆமா ஏய் ஆஹா ஆமா ஆ
அப்படி வருவதனால் சரி, ஆனா எங்கள் குலம் ஓங்க வேண்டும்.
ஆமா.
அப்படின்னு ஓங்க என்ன பண்ணோம்?
குளம் வாங்கணும்னா குளம் வாங்கணும்னா ஏழை மேல மேல கூச்சி கொட்டுலேருந்து உழுந்து சாகணும்.
டேய், குலம் ஓங்க வேண்டும் சொன்னா கோட்டம் பெருசாக்கணும்.
ஆஹா ஆமா, நெருப்பு மெரிக்கணும்.
கோட்டம் பெருக்கணும்னா என்னத்துக்கு இது?
ஆம்பளை முன்னாடி சண்டை வந்துடும். பொம்மநாட்டி எல்லாம் அவதாரம் எடுத்துக்குவான். ஆடி மாசம் ஆனா வீட்டுக்காரன் காலை பிடிக்கிட்டுன்னு சொல்லிட்டு இப்பெல்லாம் பொம்மநாட்டி சிவப்பு சேலை கட்டி ஆரம்பிச்சுக்கிறான். நோம்பு சட்டியை படையா சட்டி, நோம்பு சட்டியை படையா சட்டி.
பரதேசி ஓம் சக்தி.
ஆ பராசக்தி இப்படி இருந்தாலும் வச்சுக்கோ, வீட்டுக்காரர் வந்து கால் விழுவான். அம்மா பொரியம்மா அப்படின்னு. டேய் நான் பொறுக்க மாட்டேன்டா டேய்.
யாரு சொல்றது?
ஆ ஆம்பளை முண்டாட்டி பொம்மநாட்டி காலை சொல்றது ஆம்பளை. ஆம்பளை நான் அப்பதான் வாடா போடான்னு கூட்டு போ பொம்மநாட்டி. நான் பொறுக்க மாட்டேன்டா டேய்.
அவன் பாவம் காலில் உள்ள கட்ட போனாடி காலில்
ஆமா
இந்த காக்கா வேலை எடுத்துக்கிறாங்க.
ஆ
ஆ.
சபாஷ் சபாஷ்.
அப்படி அரக்கர்கள் இருபுறமும் நெருக்கமா சொல்ல வேண்டும்.
ஆஹா ஆமா
அது சொன்னா மட்டும் போதுமா?
ஆஹா ஆமா ஆ ஆமா என்ன?
கூட வாங்க வேண்டும் சொன்னா டேய், நல்லதை செய்யணும், இல்ல கெட்டது செய்யணும். நான் என்ன கையை தேர்ந்தெடுத்தேன்? கெட்டதை கையாண்டேன்.
ஓ, கெட்டது மட்டும்.
நல்லது எடுக்கணும் ரொம்ப நாள்ரா, நல்ல பேர் எடுக்கணும்னா ரொம்ப நாள் ஆகும்.
ஆமா, ரொம்ப நாள் அவ்வளோ நாள் தாங்க முடியுமா?
ஆனா கெட்ட பேர் எடுக்கணும்னா
சீக்கிரமா. இப்போ கூட பாரு, நல்ல பையன் ஊர்லெல்லாம் சின்ன வயசுலேருந்து நல்லா கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி வரையும் எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாத இருந்தா பரவாயில்லப்பா அந்த பையன் எந்த ஒரு பழக்கம் இல்லை, பீடி குடிக்கிறது சாராயம் குடிக்கிறது எந்த ஒரு பழக்கம் இல்லை, நல்ல பையன்னுவாங்க. அதே ஒரு பையன் ஒரே ஒரு பதினெட்டு வயசுலேயே பத்து பேர் பெரியவங்கிற இடத்துல இப்படி சிகரெட் பீடி பிடிச்சான்னு வச்சுக்கோ, சேவடியா பையன் நாத்துக்கு போ அழிஞ்சு போகுது இது அப்படின்னு சொல்லுவான்.
உன்னதான கேட்குவாங்க.
யாரை மாதிரி கேட்குவாங்க கேட்டா கோயில் சண்டைக்காரங்க ரொம்ப எங்க ரொம்ப ஆ கப்பாய் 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 கோயில் சண்டைக்காரங்க ரொம்ப மொத்தானே அவனை தான் கேட்குவாங்க.
யார? அவங்க அம்மா பார்வதி.
ஆ பாருங்க என்ன தெரியுமா, பழைய கூச்சாரு.
ஓஹோ, என்னாச்சு? எங்க ஆளை காணுமே. அப்படி நான் கையை கெட்டதை கையாண்டு, அப்படி கெட்டதை கையாண்டு சொன்னா டேய் சும்மா இருந்தாவாது, மூணு வேலை செய்வேன்.
ஆ ஆமா ஆ ஆகாது. ஆமா, என்ன வேலை?
ஏன்னா ஒண்ணு குடிப்பது, ஒண்ணு குடிப்பது, இன்னொன்னு என்ன பண்ணுது?
ஆ ஆஹா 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 என்ன?
கூச்சியார் வச்சுக்கிறது.
ஆ யாரை வச்சுக்கிறியோ வச்சுக்கிறியோ எனக்கு தெரியாது, சந்தன மாலை வச்சுக்கோ.
யாரா சந்தனமா?
ஓ கராபா சந்தனா.
அவ ஆயிரம் மாடா. அப்படி மற்றொன்று இன்னொருத்தை கற்பழிப்பது, மூன்றாவது என்ன?
ஆஹா ஆ ஆ ஆ ஓ, கொலை செய்யுது படுத்துன்னு கொலை செஞ்சுதானா?
கொலை செய்வது. ஆமாடா, இது இல்லடா, என் நாட்டுல கொலை செய்வது.
ஆஹா ஓ, நாட்டுல இருக்கிறவங்க. சரி.
இப்படி மூன்றை கையாண்டு, அப்படி மூன்றை கையாண்டுனா ஏய் நான் என்ன செய்தேன்?
ஏய் ஆஹா ஆ நீ கையோட செய்யும்.
ஓ,
ஐயோ, என்ன வேலை செய்றீங்க
அப்படி விளக்கமா சொல்றேன்.
ஐயா? என்ன வேலை செய்கிறாய்? ஓ, என்ன வேலை செய்கிறாய்? என்ன வேலை செய்கிறாய்?
நான் என்ன செய்தேன்?
என்ன?
டேய் வாடா, அட சீக்கிரம் கூட்டத்தை எப்படி அட சீக்கிரம்
ஆ ஆமா, இப்ப பாரு, பொம்மநாட்டி கூட பாரு, கரியானுக்கிற பொம்மநாட்டி எல்லாம் என்ன பண்றாங்க? கோழி பியாட்டு பிதுக்கி அது பேர் பேர் இலவான். என்ன பேர் லலி, அப்புறம் பேர் அவர் அது போடுறாங்க வெள்ளையாகிறதுக்கு.
வீட்டுக்காரி தான் சொல்றல எற கேட்க.
இவன் மூஞ்சி நானும் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா பாருங்க, அதே கலர் தான் இருக்குது.
கோழி பீ பேர்ல இல்ல.
இன்னைக்கு தான் கொஞ்சம் வெள்ளையாகிக்கிறோம்.
ஆ
கலர் சேஞ்ச் பண்றேன். கருப்பாக்கிற வெள்ளையாகலாம், வெள்ளையாக்கிற கரியனாகலாம். என்கிட்ட வாங்குவோம்.
அந்த சிங்கம் கொண்டதே காட்டுக்கு ராஜா யாரு?
ஆஹா, காட்டுக்கு ராஜா நாய். நேற்று பாத்தியா?
சிங்கம் சிங்கம்.
சிங்கம் சிங்கம் காட்டுக்கு ராஜா சிங்கம். ஆஹா,
அப்படி காட்டுக்கு ராஜா சிங்கம். அந்த சிங்கம் விட்டுதானே என்ன சேர்ந்து
டீ எட்டு வந்துடுறாரு.
ஐயோ போ.
ஊத்துருவா.
ஐயோ ஏப்பா கூட இருக்குது மாமா. என்னை விட்டு யார் யார் காப்பி குடிக்கிறாங்களோ போற ஆளுக்கும் மூத்திரம் தான் வரும்.
மழை வந்துறாயப்பா சாமி. எது போலாங்க அங்க மேலுக்கு.
ஏ பாப்பா, ஏய் அம்மா, யாரும் வீட்டுக்கு போகாதீங்க.
அரிசே கூப்பிட்டு எழுறா.
அப்பா, தேவலை சேட்டு வாண்ட லைட் ஆஃப் பண்ணு. போறியா? போ, போற வழியில உனக்கு பாம்பு தான் வரும். லைட் ஆஃப் பண்ணு. ஆமா, ஆஃப் பண்ணி சூழ்நிலை வரும் உனக்கு மைக்கு.
வராது போலாங்க.